இதை பற்றி நம்ம இன்னும் டீப்பாக பார்க்கலாம். இப்போ மூணாவது விஷயம் பற்றி நான் சொல்ல போகிறேன். மூணாவது ஆன்சைட்டி டிசார்டர் பற்றி சொல்ல போகிறேன். அதாவது ஓசிடின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான ஆன்சைட்டி டிசார்டர். ஓசிடினாக்கா அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர்னு சொல்லக்கூடியது. இப்போ சில பேர் வந்து திரும்ப திரும்ப கை கழுவிக்கிட்டே இருப்பாங்க, ஒரே செயலை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. தனக்கு இந்த எண்ணம் வேண்டாம், இது எனக்கு தொந்தரவு பண்ணுது இந்த எண்ணம் அப்படின்னு எனக்கு தோணுது, ஆனால் அந்த எண்ணம் என்னை மீறி திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சில காட்சிகள், இமேஜஸ், ஹாரிபிள் இமேஜஸ் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது திரும்ப திரும்ப. எனக்கு அது வேண்டாம், எனக்கு அது தேவையில்லை, அது அளவு மீறி திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதிகப்படியான ஒரு நேரம் எடுத்துக்கிட்டு ஒரு செயலை திரும்ப திரும்ப செய்கிறதோ அல்லது திரும்ப திரும்ப நினைக்கிறதோ, அன்வான்ட் தாட்ஸ், அன்வான்ட் பிஹேவியர்னு சொல்லக்கூடியது. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுத்தம், ரொம்ப சுத்தம் பார்க்குறது, ஒரு கவுண்டிங்னு சொல்லக்கூடியது, எண்களை எண்ணிக்கிட்டே இருக்கிறது அல்ல செயல்களை எண்ணிக்கிட்டே இருக்கிறது, செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, செக் புக்கில் கையெழுத்து போட்டோமா, கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணோமா, அல்லது லாக்லாம் கரெக்டாக பூட்டி வச்சிருக்குமான்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, தவறு நடந்துடக்கூடாது, தப்பு நடந்துடக்கூடாதுன்னு ரொம்ப அவேர்னஸாக திரும்ப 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 செக் பண்ணிகிட்டு இருக்கு. அரேஞ்ச் பண்ணுறது, ஆர்டர் பண்ணுறது, இந்த பக்கம் 4 இருக்குன்னா இந்த பக்கம் 4 தான் இருக்கணும்னு ஆர்டர், அரேஞ்சிங், பஞ்சுவாலிட்டி, இந்த மாதிரியான சில விஷயங்கள். அது இது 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 பண்ணலைன்னா தவறு நடந்துடும், ஏதாவது கெட்டது நடந்துடும் அப்படின்றதுக்காக இதில் ரொம்ப அவேர்னஸாக இருந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இதை பற்றி டீப்பாக நிறைய விஷயங்கள் பேசலாம். ஆனால் நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறதுக்கு இதை முயற்சி பண்ணுறோம். இதுவும் கூட ஒரு வகையான